ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my favourite recipes Tamil. இன்னைக்கு ஒரு கிரேவி ரெசிபி பார்க்கலாம். இந்த கிரேவியை நம்ம சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு வச்சு ஒரு கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 1/4 கிலோ உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பேன் வச்சுக்கலாம். அதில் வந்து மசாலா அரைக்கிறதுக்கான பொருட்களை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, முந்திரி பருப்பு, ஒரு 1/4 மூடி வந்து தேங்காய், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து நம்ம வதக்கிக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து நல்லா வந்து பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இதை வந்து தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ வந்து பேன் வச்சுட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான அப்புறமா ஸ்பைசஸ்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ, ஒரு பட்டை, இதை போட்டு தாளிச்சிட்டு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வெங்காயம் நல்லா வந்து வதங்கட்டும். 2 வெங்காயம் 2 தக்காளி பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. ஸோ வெங்காயம் நல்லா வதங்கின அப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி வந்து பொடியாக அரிஞ்சும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா மிக்சியில் போட்டு அரைச்சும் சேர்த்துக்கலாம். நல்லா கிரேவி வந்து திக்காக கிடைக்கும். நம்ம அரைச்சும் சேர்த்து செய்யலாம். இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வந்து மசிஞ்ச அப்புறமா நம்ம வந்து வேக வச்சிருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கிலோ உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு தோல் உரித்து வச்சுக்கோங்க. அதை க்யூப் க்யூப்பாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தக்காளி நல்லா வந்து மசிஞ்ச அப்புறமா நம்ம உருளைக்கிழங்கை சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கை இதில் சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்துட்டு இது ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வதங்கின அப்புறமா நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம்.
இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து அந்த எண்ணெயிலே வதங்கட்டும். அப்போ தான் அந்த பச்சை வாசனைலாம் போகும். ஸோ ஹை ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலை போட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான், கிரேவி வந்து கொதிச்சிருச்சு. ஸோ லாஸ்ட்டாக கார்னிஷ் பண்ணி கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு கார்னிஷ் பண்ணி இறக்கணும்னா நல்லா டேஸ்டான உருளைக்கிழங்கு கிரேவி வந்து ரெடி ஆகிடும். ஸோ இதை சப்பாத்தி கூட, தோசை, இட்லி கூட வந்து நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்.